ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி பழைய சாதம் இல்லாட்டி மீதமுள்ள சாதத்தை வச்சு ஒரு ஸ்னாக்ஸ் பண்ணுவோம். நான் இன்றைக்கி தண்ணி ஊற்றாத மீதமுள்ள சாதத்தை ஒரு கிண்ணம் எடுத்து வச்சுருக்கேன். அதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ பழைய சாதம்னா தண்ணியே ஊற்ற தேவையில்லை. இப்போ அது தண்ணி ஊற்றாத சாதம்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கிடணும். அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கிடுவோம். இப்போது அதுக்கு ஒரு கால் கிண்ணம் பொட்டுக்கடலை மாவு. இதுக்கு அளவெல்லாம் கிடையாது. அந்த சாதத்துக்கு கையில் வந்து ஒட்டும், அதனால் ஒட்டாமல் இருக்கிறதுக்காண்டி அந்த பொட்டுக்கடலை மாவு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் பச்சரிசி மாவு, இது வந்து மொறுமொறுப்புக்கு. ஒரு பல்லாரி பொடிசாக நறுக்கிருக்கு. காரத்துக்கு பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கிடுவோம். அப்படி உங்களுக்கு ஒட்டுற மாதிரி எதுவும் இருந்துச்சுன்னா எக்ஸ்ட்ரா நீங்கள் பொட்டுக்கடலை மாவு போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க.
இதை சாப்பிடு. ஸ்பைடர்மேன் கூப்பிடு.
தண்ணி எதுவும் ஊற்றாமல் நல்லா பிசைஞ்சு வச்சுக்கிடுவோம். இந்த லெவலுக்கு பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போது அடுப்பில் எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டு சூப்பராக எடுத்துடலாம். உடனே பிரட்டி விட வேண்டாம், ஒரு 2 செகண்ட் ஆகட்டும். ஆனப்புறம் பிரட்டி விடுவோம். 2 செகண்ட் ஆகவும் நல்லா பிரட்டி விட்டுக்கிடுவோம்.
என்ன ஸ்பைடர்மேன் வர சொல்லு.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
என்னம்மா உனக்கு பார்த்துருக்கேன்.
நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். மீதமுள்ளதையும் இதே போல் போட்டு எடுத்துக்கலாம்.
ஐயோ.
இதே மாதிரி செஞ்சு பார்த்து பிடிச்சிருந்தா இந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.